அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பூவேந்திரன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் அவரிகாடுங்கிற கிராமத்துலேருந்து நமது பாரம்பரியமான சிலம்பக்கலையை மீட்டெடுக்கும் வகையில் அருகிலுள்ள கிராமங்களில் ஸ்கூலில் எடுத்து சிலம்பம் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். மாணவ மாணவிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து பன்னெண்டு கிளைகள் இருக்குது நமக்கு. மாணவர்களுடைய உடம்பாலையும் மனசாலையும் தெம்பாக இருக்கணும், ஃபிட்னஸாக இருக்கணும். அதனால் சாப்பாடு முறையிலேருந்து நம்ம சிலம்ப முறைகள் எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், நான் சிந்துஜா நாராயணசாமி, வெள்ளப்பள்ளம் கிராமம். நான் வந்து சிலம்ப ஆசானா இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக சிலம்ப ஆசானா இருக்கேன். எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சிருக்கேன். இப்போ என்கிட்ட ஒரு நூறு மாணவர்கள் கிட்ட இருக்காங்க. எந்தெந்த ஊருன்னா தேத்தாக்குடி, புஷ்பவனம், கோவில்பத்து, தலைஞாயிறு. அது இல்லாமல் அரசு பள்ளிகளையும் நான் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன், சிலம்ப கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அரசாங்கத்தோட ஆர்எம்எஸ்எஸ்ஏ இந்த மாதிரி திட்டங்கள் ரெண்டு மூணு திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டங்கள் மூலமாக நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்.
எங்கள் தாத்தா வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தார். அவர் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சிலம்பம் மற்றும் வீர விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அதை பார்த்து நம்மளும் கற்றுக்கணும், வருங்காலத்தில் நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தது. மற்ற ஒரு கவலைகள் இருக்கும்போதும் சிலம்பத்தை சுற்றும் போது அந்த கவலைகள்லாம் மறந்து போகுது. இது மூணு வயசுலேருந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கோம். மூணு வயசுலேருந்து கலை கற்றுக்கிறதுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. மூணு வயசுலேருந்து அறுபது வயசு வரையிலும் நம்மள்ட்ட சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபிட்னஸாக இருக்காங்க. கொரோனா டயத்தில் கூட நம்ம சிலம்பத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, சிலம்பம் சுற்றுனாங்க. அதில் அவங்களுக்கு சிலம்பம் சுற்றும் போது மட்டும் உடம்புள்ள அத்தனை நரம்புகளும் மூமெண்ட்டுகளும் வேலை செய்யும். சிலம்பம் சுற்றும் போது அந்த முன்னறிவு திறன் வந்து சிலம்ப மாணவர்களுக்கு மட்டுமே இருக்கும். அட்வான்ஸ் பிரெயின் அது மாணவர்கள் இருக்கும். சிலம்ப மாணவர்கள் வந்து படிப்பிலும் நல்லா முன்னேறி இருக்காங்க.
ஏன் கற்றுக்கணும்னு கேட்டோம்னா, முதல் காரணம் வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி சொல்லுவேன். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மற்ற விளையாட்டை விட சிலம்பம் கற்றுக்கும் போது உடம்புல உள்ள அனைத்து நரம்புகளும் இயங்கும். அது மூலம் சுறுசுறுப்பாக இருங்க இருக்க முடியும். ரத்த ஓட்டத்திலேருந்து அது மாதிரி மூளை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. தற்காப்புன்னும் போது கண்டிப்பாக இது தற்காப்பாக இருக்கும். கராத்தே எந்த அளவுக்கு கையை வச்சு பிளாக் பண்ணி இது பண்ணுறோமோ அதே அளவுக்கு இதுலேயும் நம்ம குத்து வரிசை, அடிமுறை எல்லாமே நம்ம சிலம்பத்துலேருந்து மருவி வந்தது தான் கராத்தே எல்லாமே. இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால அதை விட அட்வான்ஸ்டாகவே தான் இது இருக்கும். கண்டிப்பாக இது தற்காப்பு கலையில முதன்மையானது சிலம்ப கலை தான்.
மாவட்ட அளவில், மாநில அளவில், தேசிய அளவிலான சிலம்ப போட்டியில் கலந்து முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம்லாம் பெற்றிருக்காங்க. சமீபத்தில் நடந்த முதலமைச்சர் கோப்பையில் கூட நம்ம சிலம்ப பசங்கள் வின் பண்ணியிருக்காங்க. மற்றும் அவேர்னஸ் ரெக்கார்ட் வேர்ல்டு விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு அவேர்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருக்கோம், விழிப்புணர்வு ரெக்கார்டு பண்ணியிருக்கோம். மற்றும் star book of world record, Nobel book of world record, Cholan book of world record, Rayan book of world record, impossible book of world record, Oscar world record என பல உலக சாதனைகள் பசங்க சிலம்ப மாணவர்கள் வீரர்கள் கண்ணை மூடிக்கொண்டும் காலை கட்டி கொண்டும் பானை மேலே ஏறிட்டும் சிலம்பம் சுற்றி ஒரு அவேர்னஸ் பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் சிலம்பத்தில் இடஒதுக்கீடு இல்லை. இப்போ போன வருஷம் புதுசாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. சிலம்பத்துலேயும் ஒரு ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னமும் அதை வந்து அமல்படுத்தலை. ஆனால்.
சிலம்பம் அப்படின்னா சிலம்பல் ஒரு சத்தம், ஒரு ஒலி. அந்த ஒலி என்னென்ன ஒலினா மனிதனின் பேச்சொலி, பறவைகளின் கீச்சொலி, ஆறுகளில் வரும் சலசலவன ஒலி. அதனால சிலம்பம் அந்த இது சிலம்பம் ப்ளஸ் ஆட்டம் சிலம்பாட்டம். சிலம்பாறு அப்படின்னு ஒரு ஆறே ஓடுது. அதுக்கு வந்து எப்போவுமே அந்த ஆறு வந்து சல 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 சலன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அதுக்கு வந்து சிலம்பல் ஆறு, சிலம்பாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிலம்பாட்டம் தான் எல்லா கலைகள்லேயும் தாய் கலைன்னு சொல்லுவாங்க. மற்றும் பரதநாட்டியமாக இருக்கட்டும், காவடி ஆட்டம், குரவன்குரத்தி ஆட்டம், பொம்மலாட்டம், பேயாட்டம், தேவராட்டம், இதை மாதிரி எல்லா ஆட்டத்துக்குமே சிலம்பாட்டம் தான் அடிப்படை. சிலம்பாட்டத்தில் வர்ற அந்த தக்கி, பஸ்கி, கிறுக்கி இதை மாதிரி முறைகளில் தான் பரதநாட்டியத்துலையும் ஃபாலோ பண்ணுவாங்க. மற்ற கலைகளிலையும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
Star book of world record, Oscar world record, royal world record, impossible world record, Cholan book of world record, awareness record இதுவரையும் நான் செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் நான் எட்டு மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி Cholan book of world record பண்ணியிருக்கேன். இரட்டை கம்பில் வந்து நான் இரண்டு மணி நேரம் இடைவிடாமல் சுற்றிருக்கேன்.